வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்து ஊக்கம் கொடுங்க. திமுக அரசுக்கு அடுத்த ஒரு இடியை இறக்கி இருக்கிறார் நடிகர் விஜய், தாவாக்கா தலைவர் விஜய். இன்னும் குறிப்பாக சொன்னால் இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலை விஜய் அவர்கள் இன்றைக்கி தொடர்ந்து நம்ம சொல்லிட்டு இருக்கோம், விஜய் அவர்கள் வேகம் எடுத்துட்டு இருக்காரு அப்படின்னு சொன்னோம். அதை உறுதிப்படுத்தும் விதமாக இன்றைக்கி திமுகவுக்கு ஒரு அறிக்கை. தந்தை பெரியார் அவருடைய கொள்கைகளை நாங்கள் பின்பற்றுகிறோம். அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் சொல்கிறாரு, எங்கள் தலைவருக்கெல்லாம் தலைவர் பெரியார் அப்படின்னு சொல்லிட்டு தந்தை பெரியாரை வைத்து சீமான் ஒரு பேச்சு பேசுகிறாரு. திமுக பெரியாரிஸ்ட்லாம் பேசுகிறாங்க. மற்ற எல்லா விஷயங்களும் மறக்கடிக்கப்படுகிறது. இது நம்ம இப்போ நம்மளும் சொல்லியிருந்தோம், பெரியாரை தந்தை பெரியாரை வந்து இவங்க வந்து வியாபாரம் ஆக்கிட்டாங்க அப்படின்ட்டு. இன்றைக்கி விஜய் அவர்கள் சொன்ன முக்கியமான விஷயம் இன்றைக்கி சமூக ஊடகங்களில் பெருசாக வைரல் ஆகிட்டு இருக்கு. என்ன அதாவது, ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவதில் இந்தியாவுக்கே முன்னோடியாக வழிகாட்டியாக இருந்த எங்களுடைய கொள்கை தலைவர் தந்தை பெரியார், திமுக தந்தை பெரியாரை முன்னிறுத்துகிறது, எங்களுக்கும் அவர்தான் தலைவர். அவர் சொன்ன அந்த விஷயத்தை ஏன் திமுக இதுவரை கடைபிடிக்கவில்லை? சும்மா வந்து ஒன்றிய அரசு தான் பண்ணும், ஒன்றிய அரசு தான் பண்ணுன்னு சொல்லக்கூடாது. ஏற்கனவே தெலுங்கானா அரசு பண்ணி சாதிச்சிருக்காங்க, பீகார் அரசு இதை எடுத்திருக்காங்க. உங்களுக்கு ஏன் எடுக்கிறதுல என்ன தயக்கம்? அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி விஜயோடைய அறிக்கை சமூக ஊடகங்களில் வரும்போது திமுகவுக்கு ஒரு பெரிய நெருக்கடி. ஏற்கனவே வேங்கை வயல் விஷயத்தில் இப்போ தான் கொஞ்சம் மூச்சு விடுற மாதிரி இருக்குது, அதுக்குள்ளே இது ஒரு பிரச்சனை. தொடர்ந்து விஜய் வந்து என்னங்க ஒரு ட்வீட் கூட போட மாட்டார் அப்படின்னாங்கல்ல, ட்வீட் போட்டார். இப்போ பெரிய அளவுக்கு போயிட்டுருக்கா. இதுக்கு நீங்கள் என்ன பதில் சொல்லுவீங்க? கேட்டால் வந்து இல்லை இல்லை தமிழ்நாடு அரசெல்லாம் சென்செக்ஸ் எடுக்க முடியாது அப்படிங்கிறாங்க. தொடர்ந்து ஐயா ராமதாஸ் வந்து இந்த டாக்டர் ஐயா இந்த விஷயத்தை தொடர்ந்து வலியுறுத்திட்டு இருக்கார். இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் விஜய் அவர்களுடைய விஷயம் எந்த விதமான தாக்கத்தை ஏற்படுத்தும்? விஜய் அவர்கள் சொல்வது இன்றைக்கி பொது ஊடகத்தில் வருவது இளைஞர்கள் நிறைய பேர் பார்க்குறாங்க. தந்தை பெரியார் அவர்களையோ அஞ்சலை அஞ்சலை அம்மாள் அவர்களை பற்றி தெரியாத நிறைய பேர் கூட, ஏன் தெரியாதுன்னு சொல்கிறேன்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய இளைஞர்கள்ட்ட அவர்களை போய் கொண்டு சேர்ப்பது திமுக அதிமுக ரெண்டுமே தப்பு பண்ணிடுச்சு. இவர்களை என்ன பண்ணிட்டாங்க, இன்றைக்கி எம்ஜிஆர் ஆட்சி காலம், எம்ஜிஆர் விட்டுருங்க, நம்ம ஜெயலலிதா ஆட்சி காலம், கலைஞர் ஆட்சி காலம், இவர்களை பார்க்காத ஒரு பெரிய சமூகம் இன்றைக்கி இருக்குது. அவங்க வந்து திராவிட கட்சியை பார்க்கல. இந்த திராவிட கட்சிகள் அப்படிங்கும்போது அவங்க பார்த்தது என்னென்னா udhayanidhi, stalin. என்னங்க டக்குன்னு வராரு, முதலமைச்சர் ஆகிறாரு, ஒரு குடும்பம் ஆளா ஆள்வதா அப்படின்னு திமுகவையும் ஊழல் கட்சியின் அதிமுகவையும் சீமான் பேசும்போது அவர் பக்கம் இளைஞர்கள் பார்வை திரும்பிச்சு. ஆனால் அவர் அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு வருஷம் கழித்து அவர் பேசுகிறதெல்லாம் தப்புன்னு புரிஞ்சுக்கிட்டு பிரச்சனை எங்கே ஆள் போகலான்னு நினச்சிட்டு இருக்கும்போது கரெக்டாக விஜய் உள்ள வர்றார். விஜயுடைய பக்குவமான அரசியல் பேச்சு ரொம்ப நிதானம், யாரையும் காயப்படுத்தாது, இஷ்யூ தான், அதாவது தனி மனிதர் வேணாம், இஷ்யூவை பேசுவோம் அப்படின்னு அவர் சொல்கிற விதம் இன்றைக்கி பெரும்பாலானவர்களிடம் எடுபட்டிருக்கு. அதுவும் குறிப்பாக சொல்லணும்னா அடிக்க அடி உதைக்க உத என்னை பற்றி உனக்கு தெரியாதா அப்படின்னு சீமான் பேசுகிறார். அது அரசியல் ஆகாது, சும்மா கை தட்டுவாங்க, ஓட்டு உழுவாது. விஜய் என்ன சொல்கிறாரு, வா நமக்கு ஆயிரத்தெட்டு வேலை இருக்குது பாஸ், நீங்கள் பாட்டுக்கு என்ன திட்டுறீங்களா, சீமானை பற்றி பேசாதீங்க, முடிஞ்சு போச்சா. நம்மளுடைய இலக்கு முப்பது இருபத்தஞ்சி சதவீதம் உள்ள திமுக எதிர்த்து.
பதினெண்டு இருபது சதவீதமே தாண்டாத பதினெண்டு சதவீதத்தில் இருக்கக்கூடிய சீமானை எதிர்த்தா நம்ம அரசியல் பண்ணணும். ரொம்ப தெளிவாக இருக்கார். இன்னைக்கு விட்ட அறிக்கை கூட ரொம்ப ஷார்ப்பான அறிக்கை. சமூக நீதி பேசிக்கொண்டு தமிழ்நாட்டில் இவர்கள் ஓட்டி கொண்டிருக்கிறார்கள் காலம். ஏற்கனவே ஒரு சவுக்கடி கொடுத்தாச்சு, எதுக்கு இவர்கள் வந்து ஒரு குடும்பம் சுரண்டுதுன்னுது. தந்தை பெரியாருடைய, நம்ம ஏற்கனவே இதை பற்றி நம்ம நிறையா பேசணும். தந்தை பெரியாருடைய கொள்கைகளை செயல்படுத்துகிறோங்கிறாங்களே, இவர்கள் தந்தை பெரியாரின் கொள்கைகளை செயல்படுத்துகிறார்களா? இன்றைக்கி பக்க பக்கமாக பேசக்கூடிய பத்திரிகையாளர்கள் திமுக அவ்வளோ முட்டு கொடுக்குறாங்க. அவர்களுக்கு பெரியார் வந்து இன்றைக்கி முருகன் மாநாடு நடத்த சொன்னாரா? முருகனுக்கென்று ஒரு மாநாடு, வேலையே கையில் எடுத்தாங்க. அதாவது udhayanidhi அவர் கை கையில் ஒரு வேலு, stalin கையில் ஒரு வேலு. எதுக்கு? பிரசாந்த் கிஷோர் சொன்னாரா? ஏங்க நீங்கள் வேலை கையில் எடுங்க, அப்போ தான் இந்துக்கள் ஓட்டு போடுவாங்கன்னு சொன்னாங்களா? கலைஞர் எந்த வேலையை எடுத்தார்? ஒன்றும் புரியவே இல்லை. இவர்கள் பண்ணி, அதாவது என்னங்க, போலி பகுத்தறிவு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திராவிட மாடல் ஆட்சின்னு சொல்லிக்கிட்டு பிஜேபி கூட அண்டர் கிரவுண்ட் டீலிங்கு. இன்றைக்கி திருப்பரங்குன்றத்தில் இவர்கள் தோல்வி அடைந்தது, சட்டம் ஒழுங்கில் தோல்வி அடைந்தது, இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். அதாவது நிதி வரல நிதி வரலங்கிற ஒரு காரணத்தை காட்டி இவர்கள் என்ன பண்ணிட்டு இருக்காங்கிறது மக்களுக்கு தெரியும். நிதி நிலைமை அவ்வளோ மோசமாக இருக்குது. அதிகமாக கடன் வாங்கிய மாநிலம் நம்பளுது அப்படின்னு edapadi பழனிசாமியும் சொல்கிறார், அண்ணாமலையும் சொல்கிறார். ஏன் ஒரு வெள்ளை அறிக்கை வெளியிட என்ன தயக்கம்? பிடிஆர் தியாகராஜன் அவர்களை நீங்கள் எதுக்கு வெளியேற்றுறீங்கிறது ஊருக்கு தெரியாதா? எல்லாத்தையும் தாண்டி ஒரு குடும்பம் சுரண்டுதுன்னு vijay பேசுகிறதுக்கு உங்களால் பதில் சொல்ல முடியல. ஒரு சாதாரணமாக வந்த க கலைஞர் அவர்கள் அவர்களுடைய குடும்பம் இன்றைக்கி எவ்வளோ சொத்து சேர்த்துருக்குங்கிறது நாடறியும். கொஞ்சம் யோசனை பாருங்கள். மக்கள் யாருக்கும் தெரியாமையாக இருக்குது. ஜெயலலிதாமா ஊழல்வாதிங்கிறீங்களே, நீங்கள் யார்? ஜெயலலிதாமா சிறைக்கு போனதுனால அவங்க வந்து ஊழல்வாதி, நீங்கள் சிறைக்கு போகல, அப்போ நீங்கள் நல்லவர்களா? மக்களே தீர்ப்பு கொள்ளட்டும். நம்மளை பொறுத்த வரைக்கும் அதுதான், மக்கள் பார்க்கட்டும் எத்தனை பேர் மேலே கேஸ் இருக்குது, ஏன் அந்த கேஸ் அப்படியே நகராமல் இருக்குது. மணல் மணல் விஷயத்தில் கடைசி வரைக்கும் வருது, அப்படியே இருக்குது. கதிரானந்த் விஷயம் ஏன்? அனிதா ராதாகிருஷ்ணன் விஷயம் ஃப்ரீஸ் ஆகிருக்கு, அப்படியே இருக்குது. ஜெகத்ரட்சகன் வீட்டில் ரைடு போகிறாங்க, அப்படியே இருக்குது. பொன்முடி வீட்டில் ரைடு வந்துச்சு, அப்படியே இருக்கிறது. இதெல்லாம் ஏன் நகராமல் இருக்கிறது? மக்களுக்கு அந்த காரணம் தெரியாதா? அப்போ விஜயின்னு ஒருத்தர் புதுசாக வந்தவொடனே இவ்வளோ அச்சம் ஏன்? கேட்டால் ரெண்டு சதவீதம் ஓட்டுங்கிறீங்க. இப்போ அவர் சொன்னது பெரிய அளவுக்கு பேச பேசப்படுதா? நம்ம என்ன கேட்குறோன்னா, இன்றைக்கி ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவதில் திமுகவுக்கு என்ன பிரச்சனை? உங்களுடைய கொள்கை தலைவர் நீங்கள் சொல்கிறீங்க, தலைவர்களுக்கெல்லாம் தலைவருங்கிறீங்க. அப்போ வந்து vijay அவர்கள் சீமானுக்கு சீமான் வந்து பெரியாரை பற்றி பேசுனதுக்கு பதில் சொல்லுன்னு சொன்னீங்கல்ல? ஆமாம், ஏன் பதில் சொல்ல? தேவையில்லாமல் சீமான் பேசிகிட்டு இருக்காரு, திமுகவும் பேசுது. வேறு மேட்டரை டைவெர்ட் பண்ணுறீங்க ரெண்டு பேரும். ஏன் vijay அதை பற்றி பேசணும்? இந்த மேட்டருக்கு பேசியிருக்காரு. இதானே இதை இதுதான் நாங்கள் டிஸ்கஸ் பண்ணணும். இன்றைக்கி சமூக நீதி எங்கே இருக்கிறது? நீங்கள் தானே சொல்கிறீங்க பாசிச பாஜக பாசிச பாஜகன்னு. தமிழ்நாட்டில் சமூக நீதி கடைபிடிக்கப்படுகிறதா? கல்பனா நாயக் என்ன சொல்லியிருக்காங்க? ஏடிஜிபி ஏன் என்னை கொலை செய்ய பார்த்தாங்க, ஏன்? இடஒதுக்கீடு வந்து தேர் அந்த தேர்வு முறையில் பின்பற்றப்படவில்லை, இதை நான் கண்டுபிடிச்சேங்கிறாங்க. இப்போ என்ன பதில் சொல்கிறீங்க? நமக்கு ஒன்றும் புரியல. ஒரே ஒரு இது இல்லை இல்லை டிஜிபி இல்லை இல்லை அவங்க சொன்னதெல்லாம் தப்புன்னு ஒரே வார்த்தையில் முடிச்சிடலாமா? கொஞ்சம் யோசனை பாருங்கள். தமிழகத்தில் இதுவா சமூக நீதி? சமூக நீதி சமூக நீதினு பேசி கொண்டிருக்கிறீர்களே. இன்னைக்கு ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி இன்றைக்கி வந்து அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகராகலாம், கரெக்டாக? இன்றைக்கி எத்தனை கோயிலில் இருக்காங்க? அதில் சின்ன வழக்கு ஒன்று மாட்டிகிட்டு இருக்காங்க. அது வந்து சேகர் பாபு முன்னெடுக்கலை அப்படிங்கிறாங்க. ஏன் முன்னெடுக்கவில்லை?
நீங்கள் தான் வந்து அரண அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகராகலாங்கிறத தீவிரமாக கடைபிடிக்கக்கூடிய இயக்கமாச்சே, ஏன் இந்த தடுமாற்றம் இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில்? நம்ம ஏற்கனவே பழனி ரோப்காரை பற்றி பேசிட்டோம். ரோப்கார் விட்டிங்கன்னீங்க. ரோப்கார் விட்டு அங்கே நாலு ஒரு ரெண்டு மூணு பேர் உட்காந்து நாலு மணி நேரம் உட்காந்துருந்தாங்க. இதான் நீங்கள் ஆன்மீகத்துறைக்கு செலவு பண்ணுறதா? ஒரு பக்கம் ஆன்மீகம், ஆன்மீகத்தில் சிறந்த அரசு, ஆன்மீகத்தில் சிறந்த அரசு, ஆன்மீகத்தில் சிறந்த அரசு. ஏன் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடக்கலை? ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தினா தானே இடஒதுக்கீடு கொடுக்க முடியும். உங்களுக்கே ஒரு சென்சஸ் வேணாமா? தமிழ்நாட்டில் எவ்வளோ ஜாதிகள் இருக்காங்க, எந்தெந்த விதத்தில் பிரதிநிதித்துவம் இருக்குதுன்னு தெரிய வேணாமா? ஜாதிவாரி கணக்கெடுப்பு ஏன் நடக்கலைன்னா உங்களுக்கு தெரியும், நடந்தால் உங்களுக்கு சிக்கல். பிஜேபி எப்படி பயப்படுகிறதோ அதே மாதிரி நீங்கள் பயந்து கொண்டிருக்கிறீர்கள். கடைசி வரை நீங்கள் ஜாதி ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க மாட்டீங்க. rahulgandhi அவர்களை பற்றி புகழ்ந்து பேசுகிறீங்க, rahulgandhi உங்கள் போராட்டத்துக்கு வந்திருக்காருன்னு சொல்கிறீங்க. அதே காங்கிரஸ் கட்சியான ரேவந்த் ரெட்டி அவர்கள் ஜாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தி ஐம்பது நாளில் வெளியிட்டாரே, ஏன் உங்களால் வெளியிட முடியவில்லை? அதையும் தாண்டி இன்னொரு ஸ்டெப் போகிறோம். ஜாதிவாரி கணக்கெடுப்போம்னா அதே போல் வந்து நீங்கள் முதலீட்டாளர்கள் மாநாடுன்னு டிஆர்பி ராஜா போனார். ஐம்பது தொழிலதிபர்களை சந்தித்து பேசி ஏன் இன்னும் முதலீடு வரலை? பின்னாடி வந்த ரேவந்த் ரெட்டி அதே மாநாட்டில் ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் கோடி வாங்கிட்டு வந்திருக்காரு முதலீடு. அதுக்கப்புறம் வந்து தேவேந்திர பட்னாவிஸ் பதினேழு லட்சத்தி தொண்ணூறாயிரம் கோடி வாங்கிட்டு வந்திருக்காரு. ஏன் உங்களால் வாங்க முடியவில்லை? கேட்டால் வந்து பாசிச பாஜகன்னு சொல்லக்கூடாது. பாசிச பாஜகன்னா ரேவந்த் ரெட்டி எப்படி வாங்கிட்டு வந்தார்? அப்போ நீங்கள் முதலீடுகளிலும் கோட்டை விடுறீங்க, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த மாட்டீங்க. அப்போ கொள்கையிலும் தோல்வி, பொருளாதாரத்திலும் தோல்வி. ஆனால் கேட்டால் வந்து நாங்கள் சொன்னதையும் செய்வோம், சொல்லாதையும் செய்வோம். ஆமாம், நீங்கள் சொல்லாது நிறையா பண்ணியிருக்கீங்க. இன்றைக்கி இருக்கக்கூடிய நான் தலைமை பல்கலைக்கழக ஞானசேகரன் விஷயமாகட்டும், ஈசிஆர் விஷயமாகட்டும், அந்த கோயம்பேட்டில் ஒரு பொண்ணை இப்போ கடத்திட்டு போனாங்களே அந்த விஷயமாகட்டும், அந்த ஸ்கூலில் ஒரு பிரச்சனை நடந்துச்சு அந்த விஷயமாகட்டும், சாரண சாரணியரில் ஒரு பிரச்சனை நடந்துச்சு அந்த விஷயமாகட்டும், ஏற்கனவே வேங்கை வயலில் உங்கள் மேலே நம்பிக்கை இல்லைன்னு உங்கள் கூட்டணி கட்சியே சொல்லுதே அந்த விஷயமாகட்டும், இன்றைக்கி இருக்கக்கூடிய சொந்த ஒரு ஒரு மருத்துவரை போய் உள்ளே பூந்து அடித்தாங்கல்ல அந்த விஷயமாகட்டும், கோர்ட்டில் ஒருத்தர் வெட்டினாங்களே அந்த விஷயமாகட்டும், பாக்ஸர் ஒருத்தர் வந்து போதைப் பொருளை தடுத்துறேன்னு சொல்லி அவரை வந்து கொலை பண்ணாங்களே அந்த விஷயமாகட்டும், அதுக்கப்புறம் ஜவஹர் அலி புதுக்கோட்டையில் மணல் மாஃபியாக்களுக்கு எதிராக போராடி அவர் உயிர் விட்டதாகட்டும், இது எல்லாத்தையும் மறைச்சிட்டு கேட்டால் தமிழ்நாட்டில் சூப்பரான ஆட்சி நடக்குது, எங்களை மாதிரி ஒரு ஆட்சியே இல்லை அப்படின்னு உங்கள் நீங்களும் உங்கள் கூட்டணி கட்சியும் சொல்கிறீங்க. மக்கள் என்ன வேடிக்கை பார்ப்பாங்களா? நீங்கள் ஆயிரம் ரூபாய் ஏன் பணம் கொடுக்கல? போன தடவை கொடுத்தீங்களே, இந்த தடவை ஏன் கொடுக்கல? நிதி நிலைமை நல்லா இருந்தால் கொடுத்துருக்க வேண்டியதானே. செல்வ பெருந்தகை சொல்கிறார், இல்லை இல்லை நிதி நிலைமை பற்றாக்குறை இருக்குன்னு. தங்கம் தென்னரசு சொல்கிறார், இல்லை இல்லை நிதி நிலைமைலாம் சூப்பராக இருக்குன்னு. சூப்பராக இருந்தால் பணம் கொடுத்துருக்கலாம்ல, பணம் எங்கேயே போனது? மறுபடியும் சொல்கிற இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் விஜயை பார்த்து இவர்கள் அச்சமுறுகிறார்கள். அவர் நம்ம ஆட்டத்தை கலைச்சி விட்டுறான்னு உறுதியாக நம்புகிறாங்க. விஜய் என்ன பண்ணுறாரு, விஜய் கூட யார் கூட பேசுகிறார், இதே தான் திமுகவுடைய மொத்த மொத்த வேலையும் தான். ஆதவ அர்ஜுனாவுக்கும் புஸ்ஸி ஆனந்துக்கும் ஜான் ஆரோக்கியம் சண்டை வரும். எப்படிங்க சண்டை வரும்? சரி, சண்டை வந்தால் உங்களுக்கு நல்லது தானே, ஏன் இவ்வளோ பதட்டம் உங்கள் மேலே?
உங்களுக்கு? அதான் தொடர்ந்து நம்ம சொல்லிட்டு இருக்க மாதிரி விஜயுடைய அவரை இனிமேல் விஜயை தவிர்த்துட்டு நீங்கள் அரசியல், தமிழ்நாடு அரசியல் பண்ண முடியாதுங்க. அவரை சுட்டு தாங்க இயங்கும். நீங்கள் சரியோ தப்போ வந்துட்டார், வேகம் எடுத்து கொண்டிருக்கிறார். அவர் கேட்குற கேள்விக்கு உங்களால் எதுவும் பதில் சொல்லல. இப்போ இந்த கேள்விக்கு என்ன பதில்? இப்படியே போனால் விஜய் சிஎம் ஆவார் சிஎம்னு சொல்லிட்டு இருக்காங்களே, இவங்களே சொல்லுவாங்க விஜயெல்லாம் சிஎம் ஆக முடியாது. ஏன் ஆக முடியாது? இப்போ போகிற விஷயத்தெல்லாம் பார்த்தா இன்னும் இறங்கவே இல்லை. இறங்காததுக்கு முன்னாடி இவ்வளோ திமுக ஆடும்போது இந்த விஷயத்துக்கு திமுக என்ன பதில் சொல்லும்? எப்பயும் போல் நமக்கு பிரச்சனை இல்லை. அதாவது இது அமெரிக்காவிலேருந்து கைவிலங்கோடு கூட்டு வந்துட்டாங்களாம் எல்லாத்தையும். அது ஒரு எல்லா சேனலையும் அதான் ஓடிட்டு இருக்கும் பாருங்கள். அந்த அது பிஜேபி கேட்டால் பாசிச பாஜக, பாசிச பாஜக, இதை ஒன்று பாசிச பாஜக இருக்கட்டும், அதையும் நம்ம கண்டிப்போம். இதுக்கு என்ன பதில் சொல்ல போகிறீங்க? முதல்வர் எதை எதை பற்றியும் கவலைப்படாமல் அவர் ஒரு பாட்டுக்கு பண்ணிகிட்டு இருக்காரு. அதனால் கண்டிப்பாக மக்கள் பார்த்து கொண்டு இருக்கிறார்கள். ஒன்று பண்ணலாம், திமுக ஐடி விங்கும் திமுக காரங்களை வேணாம், இல்லை இல்லை நீங்கள் அவங்ககிட்ட பணம் வாங்கிட்டீங்க இவங்ககிட்ட பணம் வாங்கிட்டேன்னு சொல்லலாம். நடுநிலையான மக்கள் நம்ம சொல்வதை கண்டிப்பாக ஏற்றுக்கு வருவார்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.